கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தெய்வ சமூகத்தப்ப நிகழ்ச்சியில நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய காரியம், ஆண்டவர் நம்மளை கிறிஸ்தவ ஜீவிதத்துல எப்படி வாழ சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, ஆவியிலே அனலா இருங்கள்னு சொல்லுகிறார். ரோமர் 11ஆம் அதிகாரம் 12ஆம் அதிகாரம் 11வது வசனம், அசதியா இராமல் ஜாக்கிரதையா இருங்கள், ஆவியிலே அனலா இருங்கள்னு சொல்லுகிறார். அப்போ கர்த்தருக்கு ஊழியம் செய்கிற நாம எப்படி இருக்கணுமா? ஆவியிலே அனலா இருக்கணும். அப்போ ஆவியிலே அனலா இருக்கிறதுனா என்ன? அது எப்படி அப்படி இருக்க முடியும்? ஆவியிலே அனலா இருக்கிறதுனா எதுக்காக அப்படி இருக்க சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, அனலும் வெப்பமுமான எரிகிற நெருப்பு இடத்திற்கு என்ன வராதுங்க? பாம்புகள் வராது, தேள்கள் வராது, துஷ்ட மிருகங்கள் வராது, எல்லாம் பயப்படும் ஆவியிலே அனலா இருக்கும்போது. அப்ப இந்த அனலா இருக்கும்போது எல்லா தீய காரியங்களும் என்ன செய்யும்? பயப்படும், விலகி போகும். ஆனா நம்ம குளிரா இருந்தா எல்லாமே நம்ம கிட்ட என்ன பண்ணிருங்க? வந்துரும். அப்ப நம்மளுடைய ஊழியம் எப்படி இருக்காது? சிறக்காது. நம்மளுடைய ஊழியம் ஆசீர்வாதமா இருக்காது. அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, ஆவியில எப்பவுமே அனலா இருக்கணும். அதுக்கு அந்நிய வார்த்தைகளை பேசி பரிசுத்தாவியானவரை இறுக பிடித்து அவருடைய பலத்திலே ஓடுகிறவர்களாய், அவருடைய சத்தியத்திலே நிலை கொண்டவர்களாய், ஆசீர்வாதமானவர்களாய் நம்ம வெளிப்படுத்தணும். அப்போ அப்படியாப்பட்டதான ஒரு வாழ்க்கை வாழும்போது நாம் ஆவியிலே அனலாய் இருப்போம், சந்தோஷமானவர்களாய் இருப்போம், நமக்கு எந்த நெருக்கமும் வராது. நல்ல அந்நிய வார்த்தை பேசி அபிஷேகத்துல நிரம்புகிறவர்களுக்கு ஆவியானவர் பேசிக்கொண்டே இருப்பார், துணை இருப்பார், கூட வருவார், நேசிப்பார், பேசுவார். அப்போ அவரும் ஆவியானவரும் நம்மளுடைய அனலும் என்ன செய்யுங்க? சகல காரியத்திலும் நம்மளை பாதுகாக்கும். யாருக்கு விரோதமா ஜெபிக்கிறதுக்கும் நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அப்போ நம்மை போல ஊழியக்காரர்கள் அசதியா இல்லாம ஜாக்கிரதையா இருந்தா தேவன் நம்மை பல விதத்திலும் ஆசீர்வதிப்பார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.